திக்கற்றோராய் கைவிடேனே கலங்கிடீரே என்றதாலே ஸ்தோத்திரம். திக்கற்றோராய் கைவிடேனே கலங்கிடீரே என்றதாலே ஸ்தோத்திரம். நீரறியா யாதும் நேரிடா என் தலை முடியும் எண்ணினீரே. நீரறியா யாதும் நேரிடா என் தலை முடியும் எண்ணினீரே. என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். நியாயத்தீர்ப்பு நாளிலே அந்த பட்டணத்திற்கு நேரிடுவதை பார்க்கிலும் சோதோம் கொமோரா நாட்டிற்கு நேரிடுவது இலகுவாயிருக்கும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். என்னுடைய நண்பர் ஒருவர் என்னிடம் இப்படியாக கேட்டார், எல்லாரும் ஞாயிற்றுக்கிழமை அன்று ஓய்வு எடுத்து வேடிக்கை மற்றும் உற்சாகமாக இருக்கும்போது நீங்கள் மாத்திரம் ஆலயம், அதாவது சர்ச்சிற்கு செல்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னெல்லாம் இழக்கிறீர்கள் என்று உங்களுக்கு தெரிகிறதில்லை. அதற்கு நான் சொன்னேன், இது சரிதான். நான் என்னுடைய வாழ்க்கையில் அநேக காரியங்களை இழந்திருக்கிறேன், மேலும் வருங்காலத்தில் இழக்கவும் இருக்கிறேன். அதற்கு அவர் கேட்டார், அப்படி நீங்கள் என்னத்தான் இழக்கப் போகிறீர்கள்? நான் பிரதித்திரமாக, நான் என்னுடைய பாவத்திற்காக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைப்பதன் மூலமாக பாவ மன்னிப்பு பெற்றேன். காரணம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எல்லா மனுக்குலத்தின் பாவ பாரத்தை தன்மேல் சுமந்து சிலுவையில் பலியானார். மேலும் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றும் ஜீவிக்கிறார். யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் பாவ மன்னிப்பு பெறுகிறார்கள். மேலும் எரிநரக தண்டனையிலிருந்து காப்பாற்றப்படுகிறார்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைப்பதன் மூலமாக நான் ஆண்டவருடைய கோப தண்டனையை இழந்தேன், நரக தண்டனையை இழந்தேன், நித்தியமான தண்டனையை இழந்தேன், நித்தியமான அழுகை மற்றும் பற்கடிப்பை இழந்தேன். இதெல்லாம் இழந்தேன். ஆனால் நான் ஆண்டவரிடமிருந்து பாவ மன்னிப்பு, சமாதானம், ஐக்கியம் மற்றும் பரலோகத்தை அடைந்தேன். யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைக்க மறுக்கிறார்களோ அவர்களுடைய நிலைமை சோதோம் மற்றும் கொமோராவின் நிலைமையை பார்க்கிலும் அதிக கொடூரமானதாக இருக்கும். பிரியமானவர்களே, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எதை பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்கள் மற்றும் எதை இழக்க விரும்புகிறீர்கள் என்று நீங்களே முடிவு செய்யுங்கள்.